Wisdom Kitchen சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஹெல்த் டிப்ஸ் பார்க்க போகிறோம். அருமையான food tips with health tips அப்படின்ற மாதிரி. என்ன அப்படின்னா, ஒரு பிரச்சனை என்னென்னா, உடம்பு வந்து ரொம்ப ஹீட் ஆயிரும். அதே சமயத்துக்கு வயிறு, வாய் இதெல்லாம் வந்து புண்ணாயிரும். சுருக்கமாக சொல்லணும்னா அல்சர் மாதிரி. ஸோ அதுக்கு என்ன ரீசன்னால அது வருது, அது வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? முக்கியமாக இது வர்றதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிகமாக டீ, காஃபி, ட்ரிங்க்ஸு, ஸோ இந்த மாதிரி இது யூஸ் பண்ணுறது, இது எல்லாமே ஒரு மெயின் ரீசன். அப்புறம் வந்து மசாலா ஃபுட்டு அதிகமாக நம்ம சாப்பிட்றது. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து மசாலா அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. கடையில் நம்ம அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா மசாலா வந்து நிறைய ஆட் பண்ணுவாங்க. டேஸ்ட்டுக்காக சில விஷயங்கள்லாம் அதில் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம வயிற்றுக்கு வந்து தொடர்ந்து நம்ம கடையிலேயே சாப்பிட்டோன்னா அது வயிற்றுக்கு ஒத்துக்காது. அதே சமயத்தில் chicken, so broiler chicken, so அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா சிக்கன் வந்து ஹீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிக்கன் சாப்பிட்டோம் அப்படின்னா அது, அப்புறம் எக்கு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ இது வந்து ரேண்டமாக எடுத்துக்கணும். மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டோம்னா எதுவும் பண்ணாது. ஸோ டெய்லி இது எல்லாமே வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ப்ளஸ் வந்து பாடி வந்து ஹீட்டாக இருக்கும். அது இல்லாமல் இந்த கூலிங்காக நம்ம எது சாப்பிட்டாலுமே, ஜூஸாக இருக்கட்டும், கூலிங் வாட்டராக இருக்கட்டும். ஸோ வெயில் காலத்துலலாம் நம்ம கூலிங் வாட்டர் குடிக்கிறோம், ஜூஸ் குடிக்கிறோம் அப்படின்னா நல்லா ஐஸ் போட்டு நிறைய குடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதுவும் வெயில் காலத்துலலாம் வந்து ஐஸ் வாட்டர் வந்து குடிச்சிட்டே இருப்போம். குடிச்சிட்டு ஒரு தண்ணியை வச்சோம்னா திரும்ப தண்ணி தவிக்கும். குடித்தோம்னா வயிறு தான் ஃபுல்லாகும். ஆனால் அந்த த்ரோட், தொண்டையில் வந்து அந்த ஃபீலே வராது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம குடிக்கிறது வந்து வாட்டர் தான் கூலிங்கான வாட்டர். ஆனால் அது வயிற்றுக்கு போச்சுன்னா என்ன ஆகும்னா ஃபுல்லாக ஹீட் ஆகும். ஸோ அதனால தான் ஃப்ரிட்ஜு தண்ணி குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பானை தண்ணி குடித்தா அந்தளவுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது, வயிறுக்கு நல்லது, ஸோ ஹெல்த்துக்கு நல்லது. வயிறு புண்ணாச்சுன்னா தான் வாய் புண்ணாகும். வாய் புண்ணாச்சுன்னா சாப்பிட முடியாது. மீன்ஸ் சைடு, நம்ம எவுரு சைடு, நாக்கு, இது எல்லாமே வந்து புண்ணாயிரும். இது புண்ணாச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம தொடர்ந்து எந்த ஃபுட்டுமே சாப்பிட முடியாது. அதுக்கப்புறம் நம்ம டாக்டர்கிட்ட போனோம்னா வயிறெல்லாம் புண்ணாயிடுச்சு, அதனால தான் உங்களுக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு டேஸ்ட்டுமே கூட அந்த ஒரு சில அந்த 1 வீக்குக்கு அந்த டேஸ்ட்டே சுத்தமாக தெரியாது. நம்ம ஸ்பைசி சாப்பிட்றோமா, சால்ட்டு இருக்கா, புளிப்பு இருக்கா, எந்த ஒரு டேஸ்ட்டுமே தெரியாது. ஏதோ ஒன்று டேஸ்ட்டே இல்லாமல் ஏதோ மரக்கட்டையை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒன்றுமே இருக்காது, ஒரு டேஸ்ட்டுமே தெரியாது. அந்த டேஸ்ட்டோட ஃபீலே இருக்காது. அப்போ அந்த மாதிரி டைமில் தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ அப்போ டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம டாக்டர்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல் போனோம்னா நீங்கள் வந்து கஞ்சி சாப்பிடுங்க, பால் சாப்பிடுங்க, இல்லைன்னா மோர் சாப்பிடுங்க, ஸோ ஜூஸ் சாப்பிடுங்க, ஸோ இது மாதிரி ஐஸ் போடாமல் சாப்பிடுங்க, டீ காஃபி சாப்பிடாதீங்க, சிக்கன் சாப்பிடாதீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நமக்கு ரெமெடியெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள், இந்த டேப்லெட்ஸ்லாம் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி. அதை நம்ம இயற்கையாகவே நம்ம இதை பண்ணணும் அப்படின்னா நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. எந்த இதுவுமே வந்து அல்சர் வராமல் நம்ம ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், வாய்ப்புண்ணு இந்த மாதிரி. ஏன்னா வாய்ப்புண்ணு வந்துச்சுன்னா பேசவே முடியாது, சில டைமில் பேசவே முடியாது. அதே மாதிரி இந்த டேப்லெட்ஸ் வந்து அதிகமான டேப்லெட்ஸ் எடுத்தோம்னாலும் இந்த ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம போகிறோம், டேப்லெட் நிறைய முழுங்குறோம், ஒரு நேரத்துக்கு குறைஞ்சது ஒரு 5-6 மாத்திரை முழுங்க சொல்லுவாங்க. கண்டினியூவாக ஒரு வாரத்துக்கு நம்ம முழுங்க ஆரம்பிச்சோன்னா எல்லாமே புண்ணாயிரும். அப்போவே என்ன சொல்லுவாங்கன்னா, அதுக்கு தான் சில டேப்லெட்ஸ்லாம் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான டேப்லெட். ஸோ அந்த மாதிரி இருக்கையில் நம்ம பவர்ஃபுல்லான டேப்லெட்லாம் கொடுக்கையில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு ஜூஸு, மெயினாக ஜூஸு, fruits, vegetables, so இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம நிறைய எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு carrot juice, beetroot juice, so இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு கூலிங்காக இருக்க குடிக்கிறத அவாய்ட் பண்ணணும். இன்னொரு இது மெயின் ரீசன் பார்த்திங்கன்னா, அந்த டேப்லெட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கிறோன்னா கூலிங் வாட்டரில் எடுக்கக்கூடாது, கொஞ்சமாவது வார்மாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த மருந்தும் வேலை செய்யும். அதே டைமில் அந்த மருந்தும் ஏன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி இதாகும், அதோட ஃபுல் இதுவும் நமக்கு கிடைக்காது. அப்போ சீக்கிரம் க்யூர் ஆகாது. ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் வார்ம் வாட்டரில் எடுத்துக்கலாம். வார்ம் வாட்டரில் டேப்லெட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பிரச்சனைகள்லாம் இருக்காது. அதே டைமில் நம்ம சேஃபாகவும் நம்மளை வச்சுக்கலாம். ஸோ இதனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஸோ அதிகமாக வெளியில் கடையில் சாப்பிடாதீங்க, மசாலா ஃபுட் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ ஜங்க் ஃபுட்டு அதிகமாக அந்த பிராய்லர் சிக்கனு, சில்லி, ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் ஏன்னா எடுத்துக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு எல்லோரும் எடுத்துக்கிறாங்க, யாராலையும் தவிர்க்க முடியாது. நம்ம அந்த மாதிரி ஒரு கல்ச்சருக்குள்ளே இருக்கோம், அந்த மாதிரி ஒரு ஃபுட்டு இதுக்குள்ளே இருக்கும். ஸோ அதனால் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு டைம் 2 டைம், ஸோ கொஞ்சம் கம்மி பண்ணி கண்ட்ரோல் பண்ணி இருந்தோம்னா நம்ம லைஃப்பும் நல்லாயிருக்கும், நம்மளும் நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் வந்து நான் ஒரு அட்வைஸாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க. ஸோ மெயின் ரீசன் வந்து நம்ம ஒரு நமக்கு சைடு எஃபெக்ட் ஏதாவது வந்துருச்சு அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போகணும், நம்ம போய் பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் நம்ம இந்த ஃபுட்டு இதை வந்து யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டோம். இதனால தான் நமக்கு அந்த பாதிப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் மெயின் ரீசன் நம்ம எடுத்துகிட்ட ஃபுட்டுனால தான் அந்த பாதிப்பாக இருக்கும், அந்த டிசீஸ் நமக்கு வந்திருக்கும். ஸோ அதை நம்ம யாரும் எடுக்காமல் எனக்கு வந்துருச்சு, அதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், 1 லட்சம் செலவாகுது, 2 லட்சம் செலவாகுது. ஏன்னா நம்ம இருக்கையிலே கண்ட்ரோலாக இருந்துட்டோம்னா அதுக்கு வந்து நம்ம அந்த விலை கொடுக்க வேண்டியதில், அவ்வளோ செலவு பண்ண வேண்டியதில், அவ்வளோ நமக்கு பிரச்சனைகள் லைஃப்பில் உருவாக்கி நம்ம நிறைய பேர் லைஃபையே தொலைச்சிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளை காப்பாற்றிக்க முடியும், நம்ம குடும்பத்தையும் நம்ம வந்து சேஃபாக வச்சுக்க முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள், கண்ட்ரோலாக இருங்க. உங்கள் செல்ஃபையும் உங்கள் ஃபேமிலியோட இதையும் ஹெல்த்து வெல்த்து எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.